September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன வீடியோ தான் போட போகிறோம். என்னென்னா வெங்காய சட்னி பண்ணுறது எப்படி அப்படின்றது தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காய சட்னியில் நிறைய வெரைட்டி இருக்குது. பச்சையாகவே வெங்காயம் பச்சை மிளகா வச்சு நான் அரைச்சி தாளிச்சிருவேன். அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வெரைட்டி இன்றைக்கி போடுறேன். 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா வதக்கிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். அது மாதிரி 2 தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சட்னி வந்து ரெடி பண்ணலாம். அதிகமாக வேணும்னா நீங்கள் நிறையா குவான்டிட்டி அதிகம் பண்ணிக்கோங்க. வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகாவே இதில் சேர்த்துருவோம். காஞ்ச மிளகா லேசாக வறுபட்டாலே போதும். அதிகமாக நேரம் நீங்கள் வறுபட வச்சிங்கன்னா ரொம்ப காரம் அடிக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே போட்டுருவோம். புளியையும் சேர்த்தே போட்டுருவோம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தேங்காவை போட்டுக்கலாம். துருவியும் போடலாம் நீங்கள், நான் சும்மா கட் பண்ணி போட்டிருக்கேன். போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். உப்பு தேவையான அளவு போட்டு அரைச்சிட்டு வரணும். சட்னி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரியே செஞ்சு பாருங்கள். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது மேலே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் இப்படி ஊற்றி விட்ருங்க. அவ்வளோதான். செம்ம டேஸ்டான சட்னி ரெடி. சூப்பராக இருக்கும் இது. இதுக்கு ஒரு கீ ரோஸ்ட்டு ஊற்றிடலாம். கல் சூடாயிருச்சு. தோசை கல் சூடு பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சமாக மேலே ஊற்றி விட்டுடலாம். அடுத்தது நெய் போட்டு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா இந்த சட்னியில் பச்சை கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கமகமான்னு இருக்கும். இது நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் மாதிரி எடுத்திங்கனாக்கா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யில் வேகிறதால நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மொறு மொறுன்னு கீ ரோஸ்ட்டும் வெங்காய சட்னியும் சூப்பரான காம்பினேஷன். எத்தனை தோசை சாப்பிட்டோம்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக தோசை உள்ளே போயிட்டே இருக்கும், சாப்பிட்டுட்டே இருப்போம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.